வணக்கம். இன்று தினம்ஒருகதையில் அடுத்த குட்டி கதையோட வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு வந்து பகைவனின் அறிவுரை. இன்னைக்கு கதையில வந்து கண்ணன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை. அவனுக்கு வந்து அது எப்படி தீர்க்கறது, யார்கிட்ட யோசனை கேட்கறதுன்னு தெரியல. ஆனா அவன் வந்து அவனோட எதிர் வீட்டுக்காரங்கிட்ட ரொம்ப சண்டை போட்டு, அவன் எதிர் வீட்டுக்காரன் வந்து அவனுக்கு பகைவன். எப்பயுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆகாது, எப்பயுமே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, கருத்து மோதல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அவன் வந்து ஒரு அறிவாளி, அவன்கிட்ட யோசனை கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணுது. ஆனா கேட்கவும் தயக்கமா இருக்கு. அவன் தான் நம்மளோட விரோதியாச்சு, அவன் எப்படி நமக்கு ஆலோசனை சொல்லுவான் அப்படின்னு சொல்லி யோசனையிலே இருந்தான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் ஒரு தடவை கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் நேரடியாகவே கேட்க ஆரம்பிச்சான். இது மாதிரி எனக்கு ஒரு சிக்கல் இருக்கதாகவும் அதை வந்து உன்கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறானாம், என்ன நீ, நான் வந்து உன்னோட பகைவனாச்சே, என்கிட்ட போய் நீ வந்து யோசனை கேட்க வந்திருக்க, உனக்கு யோசனை கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு கண்ணன் சொன்னானா, நீ வந்து ரொம்ப நேர்மையானவன், நீ நானும் பகையாளி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ வந்து நேர்மையானவன், அறிவாளி, இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லி யோசனை கேட்டா அது கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் உன்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அந்த எதிர் வீட்டுக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சான். பரவாயில்ல, நமக்கு எதிரியா இருந்தாலும் நம்மளை மதிச்சு நம்ம அறிவாளின்னு ஒரு நம்ம கிட்ட யோசனை கேட்டா சரியாகும், அவன் நம்ம கிட்ட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டதுக்கான ஆலோசனைகள், தக்க ஆலோசனைகளை அவனுக்கு சொன்னானா. அதை கேட்டு கண்ணனும் அவனோட பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டு நல்லபடியா இருந்தானா. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் நண்பர்களாயிட்டாங்களாம். நண்பர்களாகி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். அதான் இந்த கதை இதோட முடிஞ்சிச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம வந்து ஒரு சிலரை பிடிக்கல, நமக்கு பிடிக்கல, நமக்கு எனிமி, நம்மளோட பகைவன் அப்படின்னு சொல்லி சிலரை ஒதுக்கி வச்சிருப்போம். ஆனா அவங்க கிட்டயும் சில நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை வந்து நமக்கு தேவைப்படும் போது, நமக்கு அந்த நல்ல விஷயத்து மூலயமா நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது இப்படிதான் நம்ம நிறையா விஷயத்த, நிறையா நிறையா பேரோட நல்ல விஷயங்களை நம்ம வந்து கோட்டை விட்டுடுறோம். அதை வந்து நம்ம இது பண்ணிக்க, யூஸ் பண்ணிக்க தவற விட்டுடுறோம். அதனால அப்படி இல்லாம உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்களோட எனிமியோ இல்லை பகைவன் நீங்க நினைக்கிற ஆள்கிட்ட எதனா ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அது உங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அதனால எல்லார்கிட்டயும் அன்பா இருப்போம், நல்ல விஷயங்களை பகிர்வோம். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.